சமீபத்தில் KALA MASTER மற்றும் அவரின் அக்கா கிரிஜா, அதாவது GAYATHRIயின் அம்மா இருவரும் இணைந்து நடிகர் கமல்ஹாசனை அவருடைய வீட்டில் சந்தித்ததாகவும் GAYATHRI குறித்து பேசியதாகவும் செய்தி பரவியது. இது குறித்து கலா மாஸ்டரிடம் பேசுவதற்காக அவரை தொடர்பு கொண்டோம். அவர் கூறுகையில், அப்படி செய்தி வந்த சமயத்துல நான் ஊர்லயே இல்ல, ஒரு டான்ஸ் ஷோ வேலைக்காக வெளியூர்ல இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர் வீட்டுக்கு போயிருக்க முடியும்? தவிர அவரை சந்திச்சு பேச வேண்டிய அவசியம் என்ன? நான் ரஜினியோட தீவிர ரசிகை, KAMAL வீட்டுக்கு எதுக்கு போக போறேன் என்றவர் GAYATHRIயை பற்றி பகிர்ந்து கொண்டார். GAYATHRIயை பொறுத்த வரைக்கும் அவளை நான் குழந்தையிலிருந்தே பாத்துக்கிட்டு வரேன். பொதுவா GAYATHRI கோபப்பட்டு நான் பார்த்ததே கிடையாது. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனதுல இருந்து அவளோட இன்னொரு முகத்தை நான் பாக்குறேன். அவ பண்றது எல்லாமே தப்பு மேல தப்பா இருக்கு. சரி, நேர்ல வந்ததும் பேசிக்கலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனா கடைசியா வந்த எபிசோட்ல அவ தப்பா பேசின வார்த்தைய பத்தி KAMAL சார் கேக்குறாரு. அப்பவும் அவ அத தப்பே இல்லன்னு சொல்றா. அம்மா அப்பாவே தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான். அதுவும் வயசுலயும் நடிப்புலயும் பெரியவரான KAMAL கேக்குறப்போ GAYATHRI அப்படி ரியாக்ட் பண்ணது சுத்தமா பிடிக்கல. நான் KAMAL சாரோட ஒர்க் பண்ணது கிடையாது, ஆனா அவர் மேல மதிப்பும் மரியாதையும் நிறையவே இருக்கு. GAYATHRI இத்தனை நாள் பண்ணின தப்பையெல்லாம் பத்தி நான் இது வரைக்கும் வாயே திறக்கல. ஏன்னா கலா மாஸ்டரே தப்பு சொல்லிட்டாங்க அப்படின்னு வந்துடக்கூடாதுல்ல, அதனாலதான் பொறுமையா இருந்தேன். ஆனா இதுக்கு மேல அமைதியா இருந்தேன்னா என் மேல தப்பாயிடும். ரீசெண்டா ஒரு ப்ரோமோ பார்த்தேன். அதுல GAYATHRI என்ன KAMAL சார் டிஸ்கரேஜ் பண்ற மாதிரி இருக்கு. எனக்கு அது வேண்டாம். என்ன டிஸ்கரேஜ் பண்றது எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. என்ன கரெக்ட் பண்றதுக்கு எங்க அப்பா அம்மாவுக்கு மட்டும்தான் உரிமை இருக்குன்னு பேசுறா. அம்மா சொல்றதை தான் கேட்பேன்னு சொன்னா அதுக்கு அவ அம்மா வீட்டுல தான் இருக்கணும். பிக் பாஸ் வீட்ல இருந்துகிட்டு அப்படி பேசக்கூடாது. அது மட்டும் இல்லாம KAMAL சார் அவகிட்ட கெட்ட வார்த்தை பிரயோகம் பத்தி கேட்கிறப்போ ரொம்ப சந்தோஷப்பட்டு நல்லா கேளுங்க சார், நல்லா கேளுங்க அப்படின்னு டிவியை பார்த்து நானே சொல்லிக்கிட்டு இருந்தேன். இத்தனைக்கும் KAMAL RAGHU மாஸ்டரோட உயிர் தோழர், இந்தியாவையே தன்னோட நடிப்பால ஆளக்கூடிய ஒரு மனுஷன். நீங்க கெட்ட வார்த்தை பேசுறீங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் நடக்காத உன்னை பத்தி பேசலையே, நீங்க பேசுற வார்த்தைய தப்புன்னு சுட்டி காட்டுறாரு. GAYATHRI வீட்டுக்கு வந்தானா நான் கண்டிப்பா பேசவே மாட்டேன். ஏன்னா அவ நான் பார்த்த பொண்ணே இல்ல. சொன்னா நம்ப மாட்டீங்க, கடந்த ஒரு மாசமா பிக் பாஸ் GAYATHRIய பார்த்து இவளா நம்ம பொண்ணு அப்படின்னு மனசுக்குள்ள கேட்டுக்கிட்டே இருக்கேன். மனசு உறுத்துது. இத பத்தி நான் ஏன் இவ்வளவு நாளா பேசலன்னா எனக்கே அவ நடந்துக்கிற விஷயம் ஷாக்கிங்கா இருக்கு. GAYATHRI விஷயத்துல நான் கமலுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுவேன். வெளியில வந்து எல்லாரும் வேற வேற இடத்துக்கு போயிட்டாங்க. ஆனா JULIE ரொம்ப பாவம், ரொம்ப ஏழை பொண்ணு. அந்த பொண்ணோட வாழ்க்கை இனிமேதான் ஆரம்பிக்கவே போகுது. அந்த பொண்ணு தான் நேர்மையா மன்னிப்பு கேக்குதுல. கொஞ்சம் கொஞ்சமா அந்த பொண்ணு அவ கேரக்டரை மாத்திப்பா. KAMAL சார் பேச்சுக்கு மரியாதை கொடுங்க, அந்த பொண்ணு நிம்மதியா வாழ விடுங்க. இந்த உலகத்துல யார் தான் தப்பு பண்ணல, நம்ம வீட்டுல ஒருத்தரா நினைச்சு மன்னிச்சு விட்டுடுவோம். JULIEக்கு இருபத்தி நாலு வயசு தான் ஆகுது, மெச்சூரிட்டி குறைவா தானே இருக்கும். பாவம் அவங்களுக்கு பேச தெரியல. தோல் உரிய உரிய கேரக்டர் மாறிக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் ஒரு ஒரு மனுஷனும் வளரும் போது ஒரு ஒரு விஷயத்த அனுபவிச்சு கத்துக்க ஆரம்பிப்பாங்க. அதுதான் நிதர்சனம். அப்புறமா OVIYAவும் எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு, அவங்கள எனக்கு நல்லா தெரியும். மத்தபடி பிக் பாஸ் வீட்ல இருக்கிற எல்லாருமே நல்லவங்க தான் என்று கூறியவரிடம் GAYATHRIய பார்க்கணும்னு முயற்சி செய்தீங்களா என்று கேட்டதற்கு, பத்து நாளைக்கு முன்னாடி என்னோட அக்கா கிரிஜாவுக்கு வயிற்று வலி வந்தது, ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணோம், அத GAYATHRIக்கு தெரிவிக்கணும்னு பல பேர் சொன்னாங்க. அப்பவும் வேண்டாம் நாமளே பாத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். GAYATHRI இதை கேள்விப்பட்டானா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, அதனாலதான் தவிர்த்துட்டோம். சோ எந்த வகையிலையும் அவங்கள பாக்குறதுக்கு நாங்க எந்த முயற்சியும் எடுக்கல என்றதோடு முடித்துக் கொண்டார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.